வணக்கம், ஷியாவோட குட்டி ஃபார்முக்கு உங்களை அன்போடு அழைக்கிறேன். இன்றைக்கி வீடியோவில் நம்ம வந்து கனவு தோட்டத்தில் இருந்தால் வீடியோ. இன்றைக்கி வந்து ஒன் வீக் ஆயிடுச்சு நம்ம மரக்கன்றுகளுக்கு தண்ணி ஊற்ற போய். ஸோ தோட்டமும் எப்படி இருக்குன்னு காமிச்சிட்றேன். நம்மளோட செடி அவரை எல்லாமே ஆல்மோஸ்ட் முளைச்சிருச்சு. ரொம்ப ரொம்ப சந்தோஷம். ஆக்சுவலி வச்சு கரெக்டாக ஒன் மந்த் ஆகிருக்கு. லாஸ்ட் மந்த் வந்து இருபத்தி மூணோ இருபத்தி ரெண்டோ நம்ம இது வச்சோம். நான் டேட் வந்து லாஸ்ட்டாக ஹார்வெஸ்ட் அப்போது அப்டேட் பண்ணுறேன். ஸோ கரெக்டாக ஒன் மந்தில் வந்து பூத்துருக்குது. ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இலைகளில் வந்து ஒரு சின்ன சின்ன ஓட்டை மாதிரி இந்த விட்டில் பூச்சி கடிக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா நிறைய இந்த மாதிரி தோட்டம் நண்பர்கள் வந்து இந்த ஓட்டை வந்து விட்டில் பூச்சினால் வருதுன்னு சொல்லியிருக்காங்க. பட் அது ஒன்றும் பெரிய பாதிப்புகள் வந்து தரல. அதே மாதிரி இந்த அவரைக்கு வரக்கூடிய முக்கியமான ஒரு பிரச்சனை வந்து அஸ்வினி பூச்சி, அதுவும் இப்போ வரைக்கும் வரல. அது ஒரு சந்தோஷமான விஷயம். மற்றபடி செடி வந்து வாரம் ஒரு முறை நல்லா வறட்சி தாங்கி வளையுது, ம வளருது. மாடி தோட்டத்தில் வந்து நீங்கள் வச்சுருக்கீங்க அப்படின்னா தயவு செய்து செடி அவரை வந்து ட்ரை பண்ணுங்கள். என்னால் எங்கள் வீட்டு தோட்டத்தில் நான் தோட்டத்தில் வந்து உருட்டு செடி அவரை வச்சுருக்கேன். ஒரே ஒரு டைம் தான் ஹார்வெஸ்ட் பண்ணேன். பட் then வந்து அது காப்பாற்ற முடியல குரங்கள்லேருந்து. இப்போ நீங்கள் பார்த்த இடத்துல வந்து ரெண்டு கனகாம்பர செடி லாஸ்ட் டைம் வச்சேன். பட் அதில் ஒன்று வந்து நான் உடச்சிட்டேன், அதனால் அது கருகிடுச்சா என்னன்றது தெரியல. இனி ஒன்று வந்து கொஞ்சம் துளுத்துருக்கு. அது நான் தண்ணி விட்ட கண்டு ஃபுல்லாக தண்ணி ரொம்பி போயிருக்கும் தெரியல. அடுத்தது மரவள்ளி கன்றுகள். இதில் ஒரு குச்சி அன்றைக்கி நான் பொடுக்கி வேற விட்டுட்டேன். ஓஸ் போட்டு இழுத்தேன்னா அது சரியாக கவனிப்பு இல்லாமல் இழுத்தோன்னா அது வீணாயிடுச்சு. பட் then திரும்ப அதை வந்து நான் செருகி வச்சிருக்கிறேன். பார்க்கலாம் என்ன நிலமையில வருது அப்படின்ட்டுன்னு. இந்த மாதிரி சிறிய சிறிய தவறுகள் பண்ணும்போது இந்த செடி தான் நம்ம வந்து வச்ச கன்றுகளும் நிறைய போய்டும். லாஸ்ட் டைம் அப்படி தான் டிராக்டர் விடும்போது இருந்த தேக்கங்கன்றுகள் நான் போகலை, இந்த டிராக்டர் விட்டுறவங்க நிறைய அடித்து வீணாக போயிடுச்சு. ஒரு மாங்கன்று இருந்தது, அதுவும் போயிடுச்சு. அதுக்கப்புறம் வந்து நம்ம பயிர்க்குழி தோட்டம், அது வந்து ரொம்ப ரொம்ப சந்தோஷமான ஒரு இது. நம்ம வீட்டில் இருந்த அந்த மிதிப்பாகல் இருக்குது இல்லைங்களா, வீடு தோட்டத்தில் இருந்தது, அதோட பழுத்த விதைகளை எடுத்துகிட்டு போய் போட்டிருந்தேன். முளைப்பே வரல. அப்போ பார்த்தா சந்தோஷம். இது வந்து ரெண்டு வாரம் கழித்து முளைப்பு வந்திருக்குது. பட் ரொம்ப ஹாப்பி. அஞ்சு செடி வந்திருக்குது. ஆனால் இதுக்குள்ள நான் பத்து பதினஞ்சு விதை போட்டேன். ஏன்னா முளைப்பு திறன் எந்த அளவுக்கு இருக்குன்னு தெரில. சில விதைகள் வந்து சும்மா கூடு மாதிரி இருந்தது, உள்ளே வந்து அந்த பருப்பு இருக்கா இல்லையானே தெரியாத அளவுக்கு இருந்தது. அதுக்கப்புறம் வேறு ஒன்று பூசணியா என்னங்கிறது தெரியல, ஒரே ஒரு செடி வந்திருக்குது. இது மேலே எல்லாம் என்ன பச்சை கலரில் போட்டு வச்சுருக்கேன்னு பார்க்குறீங்களா, குப்பை மாதிரி. இது எல்லாமே வந்து மூடாக்கு மாதிரி போட்டிருக்கேன். பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த களை செடிகள் இருக்கும்ல, அதை பிடுங்கி அதன் மேலே வந்து போட்டிருக்கேன். ஏன்னா இந்த வெயில் வந்து நான் ஒரு வாரம் கழிச்சு தான் போகிறேன், அதுக்குள்ளே கொஞ்சமாச்சும் ஈரம் பாதுகாக்கணும் அப்படின்ட்டுன்னு. இது பார்த்தீங்களா, நான் நே போன வாரம் காமிச்சிருந்தேன்ல பீர்க்கனா புடலையான்னு தெரியலன்ட்டுன்னு. இது வந்து பீர்க்கன் செடி. இதில் ஒரு அஞ்சு செடி வந்திருக்குது. அநேகமாக இதை காப்பாற்றிடலான்னு நினைக்கிறேன். ரொம்ப ஒரு மகிழ்ச்சியாக இருக்குது. ஆனால் மற்றதெல்லாமே பூசணி அப்புறம் புடலை அது எல்லாமே வரல. ஒரு வேளை டைம் எடுக்குமா என்னங்கிறது தெரியல. வரலங்கிற பட்சத்துக்கு மறுபடியும் நம்ம விதை போட்டு கொண்டு வந்துடலாம். இனி வெள்ளரி, வாட்டர் மெலன் அதெல்லாம் கொஞ்சம் சீட்ஸ் வாங்க வேண்டியது இருக்குது, போட்டுக்கலாம். அடுத்து ஒரு முக்கியமான ஆளை காமிக்கிறேன். நம்ம தோட்டத்தில் வச்ச ரெண்டு மல்லிகைப்பூ செடி, அதில் ஒன்று வந்து அம்மா கரும்பு நடுறோன்னு சொல்லிட்டு அந்த இடத்துல செடி இருந்து தெரியாமல் வெட்டிட்டாங்க. அதுக்கு வேர் மட்டும் இருக்குது. இது பாருங்கள் அரும்பெடுத்துருக்குது. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank.